அம்மா அடிக்க முடியல.
எதுக்கு எதுக்கு வந்தீங்க நீங்கள்? அழுதுட்டே ஓடியாந்தீங்க.
நான் நீ செத்துட்டாலு வர வந்தாம்மா.
அப்படியா? ஏன் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா?
ஆ.
எவ்வளோ பிடிக்கும்?
ஃபுல்லாக பிடிக்கும்.
பாப்பாவா?
ஃபுல்லாக பிடிக்கும்.
ம். நான் ஆயா வீட்டை என்ன பண்ணுவேன்?
ஆ, நீ ஆயாயிட்டானா பேச மாட்டேன்.
என்னை சேர்த்துக்க மாட்டியா?
ஆ.
அப்போ என்னை கிளவி ஆயிட்டேன்னா என்னை விட்டுருவியா?
இல்லை.
ம்.
நீ இந்த இப்படியே இருந்தா நான் நான் பேசுகிறேன்.
இப்படியே இருந்தால் தான் பேசுவேன். நான் இப்படியே இப்படியே இருக்க முடியும். நீ இன்னும் கொஞ்ச நாள் உனக்கு இவ்வளோ பெரிய மீசை வந்துடும், தாடி வந்துடும், பெருசாகிடுவ, அப்படியே கரடு முரடாக அப்படியே பெரிய பையனாகிடுவ. அப்போ அம்மா ஆயா ஆயாவை தானே ஆகிடுவேன். நடக்க முடியாது, கோல் வச்சு நடந்து போவேன்ல, அப்போ என்ன பண்ணுவ?
ஆ. ஆஹா, நீ ஆயா வேணாம்.
எப்படி ஆயா ஆகாமல் இருக்க முடியும்?
ஆஹா, ஆயா வேணாம்.
ம், ஆயா தான் ஆவேன்.
இல்லை, வேணாம்.
இப்போவே எனக்கு இருபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சுன்னா இன்னும் இருபது வயசு இருபது வருஷம் ஆச்சுன்னா எனக்கு நாற்பத்தி ஏழு வயசு ஆகிடும், ஆயாவாயிடுவேனே.
வேணாம்.
நீ என்ன மாதிரிலாம் என் என் வயசு வரும்போதெல்லாம் நான் ஆயாவாயிடுவேன். கோல் வச்சு நடந்து போவேன், கண்ணு தெரியாது, காது கேட்காது,
ம்.
பேக் கூட ஆகிடுவேன். பாப்பா பார்த்துக்கினே.
இல்லை, நான் பார்க்க பார்க்க மாட்டேன். இதோட அதான்.
நீ பாப்பாவுக்கு என்ன வாங்கி தருவ?
எதுவுமே வாங்க மாட்டேன் வா.
சரி, எனக்கு வயசு ஆகாமல் இருக்கட்டுமா?
ஆ.
அப்படின்னா நீ எனக்கு என்னென்ன வாங்கி தருவ?
தங்க செயின் வாங்குறவன்.
வேறு?
அப்புறம் அதான் தங்க கொலுசு வாங்கிட்டவன்.
தங்க கொலுசு, வேறு?
அப்புறம் தங்க செயின் வாங்கிட்டவன்.
ம், செயின். நெக்ஸ்ட்டு?
அப்புறம் அப்புறம் மேலே கீதம் வாங்கிட்டவன்.
ஆ, தங்க
தங்கம். தங்க கீதம்.
கிரீடமா?
ம்.
தங்க கிரீடம் வாங்கி தருவியா?
ம்.
அப் அப்படிலாம் வாங்கி கொடுத்தனா எனக்கு வயசு ஆகாமல் இருந்தால் வாங்கி தருவியா?
ஆ.
ஆயா வயிட்டா வாங்கி தர மாட்டே தானே? பா பாப்பாவுக்கு என்னென்ன வாங்கி தருவ?
ஆமாம். வா வா அருமாயிடா.
அது என்னென்ன வாங்கி தருவ சொன்னால் தானே?
அருமாயிடா.
பாப்பா இப்போ நீ சொன்னதான் பா முருகருக்கு இது இந்த வீடியோ முருகருக்கு அனுப்புனா முருகர் வந்து உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். நீ பாப்பாவுக்கு என்ன வாங்கி தருவேன்னு கரெக்டாக சொல்லு.
அம்மா பையனா நீ இருக்கணும் ஃபுல்லாக நாள்.
அஞ்சு.
அமீர் ஆகுதான் நீ இருக்கணும் ஃபுல்லாக நாளும்.